ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று திட்டக்குடியைச் சார்ந்த இளமதி ஹோட்டல் உரிமையாளர் மரியாதைக்குரிய பெற்றோர் திரு கே தங்கராசு அப்பா, திருமதி டி விஜயா அம்மா அவர்களின் அன்பு மகன் திரு டி மோகன்குமார் அவர்களின் முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். சகோதரர் திரு டி மோகன்குமார் மற்றும் குடும்பத்தினர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்க. அவங்க அப்பா அம்மா தம்பியா எல்லாம் சுகமாக இருக்கணும். அவங்க வீடு நல்லா வளர வளரணும். இந்த படிப்பு ஏறணும். தம்பிக்கு நல்லா இருக்கணும், சுகமாக இருக்கணும். ஆண்டவரே சுகமாக இருக்கணும் ஆண்டவரே.
அவர்களுக்கு எங்களது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் நீண்ட ஆயுளோடும் தீர்க்காயுசோடும் இருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். உங்கள் குடும்பம் எங்களுக்கு உணவளித்தமைக்கு மிக்க நன்றி. அனைவரும் உங்கள் குடும்பத்தாரும் அனைவரும் நீண்ட ஆயுளோடும் தீர்க்காயுசோடும் இருக்க நான் இருக்க இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் கொண்டாடும் திரு தங்கராசு சார், திருமதி விஜயா மேம் இவர்களின் மகன் திரு மோகன்குமார் சார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.